பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. Spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க 15/3/2025 முதல் 13/4/2025 வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய 30 நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/4/2025 பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/4/2025 பௌர்ணமி தினம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/4 அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க 6/4/2025 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா?
காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்கரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தலையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். 11ஆம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து 70,000 வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த 5000 ரூபாயோ 6000 ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
மக்களுக்கு பொதுவாக பார்த்தாலேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. குரு 6ஆம் இடத்துல இருக்கு. 6ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தியானது ஒரு நல்ல விசேஷம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம், அதாவது குரோதி வருஷம் பங்குனி மாதத்துல குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமம். இதனால் பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதுவும் வந்து இந்த தங்கம், இது வந்து bank cashier job, bank employment, அதை தவிர ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். புதிய கடன் எதன் மூலியமாக வரும்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு தான் மாத கிரகங்கள் சொல்லுவோம். இதில் சுக்கிரன் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். அதனால உங்களுடைய சுகங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை, வீட்டுக்குன்னு அலங்கார பொருட்கள் வாங்குறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்குறது வந்து 4ஆம் இடத்தை குறிக்கிறது போல் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது கடன், நோய், வம்பு, வழக்கு, புதிய வேலை, இதெல்லாம் வந்து 6ஆம் இடத்தை சொல்லும். பரிவர்த்தனை யோகத்தில் வந்து 6ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கும். இவ்வளவு நாள் வேலை இல்லாமல் வேலைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலை மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரியான பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் ஜாப் பண்ணுறவங்க, பேங்க் சம்பந்தமாக, இன்சூரன்ஸ் சம்பந்தமாக இருக்கிறவங்க, அது தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் வந்து ஒரு பெரிய இது நிபுணர்களாக இருக்கிறவங்க, சிஜி அதாவது இது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த கேமராமேன், ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய மாற்றம், சூரியனுடைய 4ஆம் இடத்தினுடைய பொசிஷன், அது தவிர புதனுடைய மாற்றங்கள் என்ன விளைவுகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போது ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் ராசி, தனுர்னாலே பிரகஸ்பதி குரு, குருவோட ராசி. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அப்படி ஏற்பட்ட வசந்த ராசியை கொண்டவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்லா இருக்குமா? ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். என்ன சாமி ராசிநாதன் தான் போய் 6ல் போய் மறைஞ்சிட்டாரு, நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களே. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னாக்க அங்கே இடத்துக்கு உண்டான சுக்கிரனும் உங்களுடைய ராசியாதிபதியான குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் மட்டும் பெறாமல் நீசபங்க ராஜயோகமும் பெற்றிருக்கிறாங்க. வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கும். அதே போல் குருத்துவமுடைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பங்குனி மாதத்தில் பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களுடைய பேச்சில் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன சாமி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இப்படி ஒரு பொடியை வேற வைக்கிறீங்க. மூணாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான். நீங்கள் உண்மையை சொன்னாலும் அது உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் பதில் சொன்னோம்னா பிரச்சனையாக இருக்காது. தேவையில்லாத பேச்சு பேசினோம்னா பிரச்சனைகளை நாமளே வம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக தனுர் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் தொழிலில் ஒரு சுணக்கம், தொழிலில் ஒரு முடக்கம் இருந்துச்சு. அது என்ன சாமி, 7க்கும் 10க்கும் உடைய தொழில் ஸ்தானாதிபதியான புத பகவான் நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு, நீங்கள் என்னமோ தொழிலில் ஏற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறீங்களே. கண்டிப்பாக கரெக்டு தான் நீங்கள் சொல்ல வர்றது. ஆனால் அங்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோட நீச்சம் பெற்ற புத பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால நீச பங்க ராஜயோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த பங்குனி மாதம் ஏற்றமான மாதமாக இருக்குமா? ஏற்றமான மாதமாக இருக்கும். அதே போல் கெமிக்கல், மருந்து, ரசாயனம் மற்றும் குருத்துவமுடைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றமாக இருக்கும். அதே போல் கணக்கு பட்டய கணக்கர்கள், chartered accountant, cost accountant, CMA படித்த, பிகாம் எம்காம் படித்த பட்டதாரிகளுக்கு மேற்படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா? வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமுமான தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை போல நீண்ட நாட்களாக தொழிலில் சுணக்கம் இருந்தவங்களுக்கு தொழில் உள்ள சுணக்கங்கள் விட்டு விடுபட்டு தனக்காரனான குருவுடைய அருள் பெற்று கேட்ட கேட்ட இடத்துல அப்படியே இந்த எண்ணெய் பைப்பை திறந்தால் கொட்டுற மாதிரி பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை நாம் பாட்டு அள்ளி வாங்கிட்டு செலவு பண்ணக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். சரி சாமி, அது என்ன ஒரு இக்கு வச்சிங்க. ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல வரார். மதிக்காரனான சந்திரனுடைய ஒளி மங்குவதனால் உங்களுடைய புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்ன நாட்கள், அந்த காலகட்டங்களில் என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்றதையும், தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய பலன்கள் காலதாமதமாகும். அந்த காலதாமதத்தை தவிர்க்கிறதுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினா அதையும் பெறலாம் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக விவரமாகவும் சொன்னீங்க ஐயா, பிரமாதமாக சொன்னீங்க. இப்போது இந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னா என்னங்கிறத ஐயா சொல்லிட்டாங்க. அது இந்த மாதத்தில் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த நாட்களுக்கு வந்து தவிர்க்க வேண்டியது, இந்த சந்திராஷ்டம தினத்தில் தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது, புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலமாக இருக்கட்டும், வெளிநாடுங்கிறது வந்து அந்நிய தேசங்களாக கூட இருக்கட்டும், எங்கேயுமே பிரயாணம் செய்ய வேண்டாம். இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்கள் வந்து அந்த நாட்களை தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் உங்களுக்கு வராமல் போயிடும். இன்றைக்கி எடுக்கிற முடிவுனால தப்பு இன்றைக்கி உங்களுக்கு தெரியாது, அதனுடைய தப்பு வந்து பின்னாடி தெரியும். அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நாட்களை தவிர்க்கிறோம். அது என்னென்ன நாட்கள்ங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது இந்த வரக்கூடிய பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை விடிகாலையில் 4:23க்கு ஆரம்பமாகுது. 7/4/2025 திங்கட்கிழமை, 8/4/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 11:12 வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களை வந்து இந்த நேரம் வரைக்கும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. புதிய முயற்சிகளும் பயணங்களும் தவிர்க்கணும். சரி, இப்போது பொதுவாகவே வந்து இப்போ சொல்லக்கூடியது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காகவும், எந்த ராசியாக இருந்தாலும் குழந்தை இல்லாதவர்களுக்காக நாங்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் இது. ஆக இதை போய் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த மாத்திர இந்த ராசிக்காரர்கள் அவசியம் போகிறது நல்லது அப்படிங்கிறக்காக சொல்கிறோம். ஆனால் இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்துங்கிறதையும் சொல்கிறோம். அதாவது ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் திருப்புல்லானின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த திருப்புல்லானிங்கிறத இப்போ தேவிப்பட்டணம்னு சொல்லுவாங்க. அந்த தேவிப்பட்டணத்தில் கடலுக்குள்ளர நவகிரகங்கள் இருக்கிறதாக இருக்குங்கிறது தெரியும், எனக்கு தெரியும். அப்போ அங்கே நவகிரகம் கடலுக்குள்ளர இருக்கிற நவகிரகத்தையும் போய் வழிபட்டுட்டு அந்த ஊரில் தேவநாத பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது ஜெகநாத பெருமாள். அந்த ஜெகநாத பெருமாளையும் வழிபட்டிங்கன்னா புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அவர். அதே போல் புத்திர தோஷம் இருந்தாலும் அது நீங்கிரும், அதனால் புத்திரபாக்கியம் கிடைச்சிரும். அங்கேயே வந்து சனி தோஷமும் நீங்கும். அப்போ சனி தோஷமும் நீங்கிறதுனால எல்லாருமே போகலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பித்ருக்களுடைய தோஷம் இருந்தாலும் அந்த ஸ்தலத்தில் போய் வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற தேவிப்பட்டணத்தில் கடலுக்குள்ளே இருக்கிற நவகிரகத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா பித்திர தோஷமும் நோங்கும். அப்போ அந்த பித்திர தோஷம் நீங்கணும்னு சொன்னால் நவதானியங்களெல்லாம் வாங்கிட்டு போகணும். அந்த நவதானியங்களை வச்சுட்டு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷமும் நீங்கும். அப்போது எவ்வளவு பெரிய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அந்த நவதானியத்தை கொண்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பித்ருதோஷம் இருக்கிறவங்களுக்கு பித்ருதோஷம் விளங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இவ்வளவும் கிடைக்கும். இது வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் பண்ணலாம்ங்கிறது பொது கருத்து. ஆனால் இது இந்த மாதம் வந்து இந்த கோயிலுக்கு இந்த ராசிக்காரர்கள், அதாவது தனுசு ராசிக்காரர்கள் போயிட்டு வர்றது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். அதற்காக அதாவது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மூலதனம் சற்று அதிகமாக போட வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பதினால் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போவதும், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் இல்லை கிரீன் கார்டு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது.
தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது, சுப செலவுகளாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.